இப்போ வந்து சொல்லு, இப்போ வந்து சொல்லு.
ஆ.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் குருசாமின்னாலும் அடுத்தவங்க காசுல கோயிலுக்கு போகக்கூடாது.
நீங்க சொல்றது எனக்கு
நான் நல்லா விளக்கமாக புரிஞ்சுக்கோ.
ஏன் சாமி?
ஐயனுடைய தரிசனம் நாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால், ஐயன்கிட்ட இருந்து நம்ம ஒரு அருள் ஆசி பெறணும் அப்படின்னு சொன்னால்,
இது இந்த ஜெராக்ஸ் ஒரிஜினல்
என்னது அது? ஆதாரம்.
அது 100 ரூபாயா இருந்தாலும் நம்மளுடைய உழைப்பு கடன் வாங்கிட்டு போ, வந்து கட்டிப்பிடலாம்.
ஆதார் கார்டு.
நான் நல்லா சொல்கிறது. இப்போ இன்னைக்கு உனக்கு ஒரு கடைக்கு ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ தருவாங்க. ஆனால் ஒருத்தர் ஒரு 1000 கூட தருவாங்க. அதாவது ஏழைப்பட்டவங்க ஏதோ கேட்குறாங்க அப்படின்னு தருவாங்க. அதுதான் அந்த சாமிகிட்ட போய் கும்பிட்றனுடைய உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசியும் அந்த அருளும் அவங்களுக்கு சேரும். நான் உனக்கு 10 ரூபா கொடுக்குறேன்னா எனக்கு தான் சேரும். நீ கும்பிட்றது, நீ கோயிலுக்கு போகிறது, நீ இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வராமல் இருக்கணும், நீ இன்னும் நல்லா வாழணும் அப்படின்னா நீ உன்னுடைய உழைப்பில் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். எந்த கோயிலாக இருந்தாலும், இந்த கோயில் தான் நான் சொல்ல வரல, எந்த கோயிலாக இருந்தாலும்.
எனக்கும் புரியுதுங்க சாமி நீங்க சொல்றது புரியுதுங்களா? ஆனா வந்து ஒரு முடியாத பட்சங்கனால தான் உங்ககிட்ட வரோம். அதாவது இந்த ஒரு வருஷம் மட்டும் தான் நாங்க எடுக்கிறோம் புரியுதுங்களா? எல்லா வருஷமும் நாங்க எடுக்கிறது இல்ல.
ம்.
இந்த ஒரு வருஷம் மட்டும் தான் முடியாத பட்சம் ஒரு காரணத்துக்காக தான் நாங்க வரோம்.
இப்போ எத்தனை வருஷம் கோயிலுக்கு போகிறீங்க?
இப்ப எனக்கு இது 2வது வருஷம் சாமி.
ரெண்டாவது வருஷம். போன வருஷம் கன்னிசாமி கன்னி பூஜை வச்ச,
ஆ. போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம்.
கன்னி பூஜை வச்ச.
ஆ.
இப்போ இந்த வருஷம் நீ கன்னி பூஜை வைக்கணுங்கிற அவசியம் இல்லையே.
எங்க கூட சேர்ந்துருக்கிறாங்க சாமி. அவங்க கூட அப்படியே எடுத்துக்கிட்டு போலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். 4 சாமி வந்திருக்கிறோம். ஜலகண்டாபுரத்துல 2 பேரு, தாரமங்கலத்துல ஒருத்தர் இருக்காரு. சரி அப்படியே இடையில இருக்கிற கடை வீதியில நம்ம சுத்தலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு கன்னி பூஜை வைக்கணும்.
ம்.
அதை தான் நான் வந்து அதாவது புரிஞ்சுக்கோங்க.
11 கன்னி சாமி.
இப்போ தெரியாமல் நீங்கள் வந்திருக்கலாம். நான் இப்போ நான் தரேன், காணிக்க தரேன். ஆனால் இதோட இதுக்கு மேலே இது மாதிரி பண்ணாதீங்க. புனிதமான ஒரு தெய்வம் ஐயப்பங்கிறது வந்து ஒரு இயற்கையாக இன்னும் எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறது வந்து அது மனிதனாக இருந்து ஐயப்பனா உருவானதா வரலாறு சொல்லுது.
ஓடிபி வரும் பாருண்ணா.
இன்னும் அதனுடைய முன்னோர்கள்லாம் அங்கே வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பந்தளத்தில் இருந்து இன்னும் பந்தளத்துல இருந்து இன்னும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
அண்ணா ஓடிபி.
அந்த ஐயப்பனுக்கு உண்டானது ஒரு மனித ரூபத்திலிருந்து ஐயப்பனா மாறினதா ஐதீகம் சொல்கிறான்.
இப்போ ஓடி போயிருச்சா?
எந்த கடவுளுக்குமே அந்த அளவுக்கு ஒரு ஐதீகம் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு தெய்வத்தினுடைய புனிதமான தெய்வத்தினுடைய பேரை நாம கெடுக்க வேண்டாம், நம்ம சந்ததிகளுக்கு அந்த தொந்தரவு வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல நினச்சிக்காங்க. இதுக்கு மேலே இந்த ஐயப்பனை சொல்லி, அதாவது இப்போ நம்ம வெளியில வந்து வீட்டுக்கு கடை கடைக்கு போய் கேட்டாலே அதுக்கு பேர் வந்து பிச்சைன்னு தான் சொல்லுவாங்க. ஆச்சா? அதனால் அந்தனுடைய பேரை கெடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை கோட்பாடு. நானும் ஒரு குருசாமி தான். அதனால் நான் இது வரைக்கும் வந்து ஐயப்பனுக்கு இது மாதிரி கேட்டுட்டு வந்தாலும் நான் காசு கொடுக்க மாட்டேன். காசு கொடுத்து உங்களை இதுக்கு பண்ணணும் அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன். நான் இப்போ தரேன். ஆச்சா?
நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, சந்தோஷமா. அது மாதிரி உங்கள் சாமிங்கிட்ட சொல்லுங்கள். இது வந்து நம்ம நம்ம வாழ்வாதாரம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும் தான் கோயிலுக்கு போகிறோம்.
டைம் முடிஞ்சிடும்.
நம்மளுடைய உழைப்பில் போகணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓ, ஃபோன் என்ன ஃபோன் வச்சுக்கிறேன் பாரு.
இப்போ இது வந்து நான் வந்து சேனலில் போடுவேன், யூடியூப்பில் போடுவேன். எல்லாரும் சாமிங்க இதை பாருங்கள். ஐயப்பனுக்காக வந்து நான் கன்னி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு வந்தாங்களா அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். சண்டைக்கெல்லாம் போகாதீங்க, எடுத்து சொல்லுங்கள். சாமிங்க மாலை போட்ட சாமிங்க எடுத்து சொல்லுங்கள், புரிய வைங்க. யாரும் ஐயப்பனுக்குன்னு கன்னி பூஜைக்குன்னு ஊடு ஊடாக பிச்சை எடுக்கிற மாதிரி வரக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து எல்லாரும் நினச்சா கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் உங்களை மாதிரி இருக்கிறவங்கள நீங்களே 4 பேர்த்துக்கு சொல்லலாம். இது நான் செஞ்சேன், இந்த மாதிரி ஒரு சாமி இது மாதிரி சொல்லிச்சு, இது நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேலே யாரும் செய்யாதீங்க, நம்மளுடைய உழைப்பில் செய்யலாம். கஷ்டப்படலாம், நம்ம வயசு இருக்குது, நம்ம என்ன வயசாகி போச்சு, கஷ்டப்படலாம். இப்போ 1000 கடன் வாங்கிட்டு போயிட்டா, 5000 கடன் வாங்கிட்டு போயிட்டா கட்டுற திறமை இருக்குது, செய்ய முடியும். ஆச்சா, அதனால் அது மாதிரி இருங்க சந்தோஷமா. இதுக்கு மேலே செய்வியா? உங்கள் சாமிக்கு சொல்லுவியா?
ம்.
சொல்றியா? சரி, சந்தோஷம், நன்றி.